ஓகே, நான் அடுத்து நான் பேசுறதுக்கு இன்வைட் பண்றது நவீன் அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க. பிரியா பேசுங்க. நவீன் வாய்ஸ் கேக்குதா? பேசுங்க. நவீன் அன்மியூட் ஆயிருச்சு, பேசுங்க.
ப்ரோ கேக்குதுங்களா?
இப்ப கேக்குது, பேசுங்க. இப்பதான் கேக்குது, பேசுங்க.
சரி, okay, thank you bro. Hi team, this is Naveen, silver director from BDT Stars team. என்னுடைய upline Nageswaran sir, Nandeeswari ma'am, ஆங்னல் sir என்னோட அப்ளைன்ஸ். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து சில்வர் டேரக்டர் வந்து குவாலிஃபை வந்து பண்ணியிருந்தேன். இப்போ இந்த மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ்ல ஷேர் வந்து பண்றேன். இப்போ இந்த பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட் நாகேஸ்வரன் பிரதர் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் வந்து பண்ணியிருந்தேன். நாகேஸ்வரன் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான். அவர் மூலியமா தான் இந்த பிஸ்னஸ்ல வந்து ஜாயின் வந்து பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது நாகேஸ்வரன் பிரதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்கூல் சம்திங் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டச் இருக்காது. பட் திடீர்னு ஒரு நாள் வந்து நான் கால் பண்ணும்போது சரி ஓகே ஜஸ்ட் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா கேம் சம்திங் விளையாடிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்ணியிருந்தாரு. பட் அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணல. நாகேஸ்வரன் பிரதர் திடீர்னு வந்து கால் வந்து பண்ணும்போது சரி ஓகே அட்டன் பண்ணி என்னதான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணியிருந்தேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எடுத்து வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணும்போது சரி ஓகே என்னதான் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வீடியோ ஃபுல்லா அந்த எல்டிபின்றது வந்து நான் ஃபுல்லா வந்து பார்த்திருந்தேன். பார்த்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஏன்னா இந்த எல்டிபின்றது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வெஸ்டேஜ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வாட்டி வந்து இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது சரவணன் வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சம் சம்திங் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 5 லட்சம் இருந்துச்சு. சரி ஓகே சம்திங் வேற ஏதோ இந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வாய்ப்பு வந்து ரெண்டாவது வாட்டி கிடைக்குது, விட்டுறவே கூடாது, எடுத்து ட்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ள ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மாதிரி சூப்பரா ஃபயர் எடுத்து பண்ற லீடர்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஜாயின் பண்ண எல்லா ட்ரைனிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாரு, எல்லாமே நான் பார்த்திருந்தேன். ஜஸ்ட் நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ட்ரைனிங்ஸ் வந்து கரெக்டாக வந்து கிளியரா பார்ப்பேன். எனக்கு இந்த பிசினஸ் புரியல, இந்த பிசினஸ் நான் வந்து இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே முடிவு பண்ணல. பட் ஓகே ட்ரை பண்ணலாம், ஒரு 5 மாசம் 6 மாசம் ட்ரை பண்ணலாம், நான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பண்ணலாம், இல்லைன்னா நம்ம ஸ்கிப் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு நான் ஜாயின் பண்ணி நான் எடுத்து பண்ணியிருந்தேன். ஃபுல்லா வந்து எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே புரியல. அப்படியே ஜாயின் பண்ண ஒரு 1 or 2 weeks வந்து ட்ரைனிங் வந்து பார்த்திருந்தேன். அப்படி ட்ரைனிங் பார்த்துட்டே இருக்கும்போது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவேக் பிரதர், என்னோட அப்ளைன் டாப் லீடர், எங்க டீமோட டாப் லீடர் வந்து பாத்தீங்கன்னா விவேக் பிரதரோட ஒரு சக்சஸ் ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா பிரதர் வந்து ஒரு 1 lakh மேல இன்கம் எடுக்கும்போது அவர் சக்சஸ் ஸ்டோரி வந்து ஷேர் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங் நான், அதாவது அந்த மீட்டிங் நான் பாக்குறேன், பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் சம்திங் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எதுக்காக ஷேர் பண்றேன்னா இந்த மாதிரியுமே ஒரு சில பேர் இருப்பாங்க, என்ன மாதிரியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஜஸ்ட் வந்து சக்சஸ் ஸ்டோரினாவே நான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நான் கூர்ந்து கவனிப்பேன். சரி இதுல அச்சீவ் பண்றாங்க வெஸ்டேஜ்ல யார் சக்சஸ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லா வந்து அந்த மீட்டிங்ன்றதை நான் ஃபுல்லா பார்த்தேன். அந்த மீட்டிங் ஃபுல்லா பார்த்துட்டு முடிச்சு வரும்போது பிரதர்னால பண்ண முடியுது. ஏன்னா பிரதர் வந்து இருக்கும்போது ஒரு 17 ஏஜ்ல எடுத்து பண்ணி ஒரு பெரிய லெவலில் இன்கம் எடுத்திருக்கேன், 1 lakh பக்கம் இன்கம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணும்போது பிரதர்னால பண்ண முடியுது, நம்மளால ஏன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு பண்ணேன். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த ஃபயர் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்குது. ஒரே ஒரு முடிவு தான் பண்ணேன், இந்த பிசினஸை நம்ம எப்படின்னா கத்துக்கிட்டு நமக்கு எதுவுமே தெரியலனா பரவாயில்ல, இந்த பிசினஸ் நம்ம ஃபுல்லா கத்துக்கிட்டு இந்த பிசினஸ் வந்து கண்டிப்பா அச்சீவ் வந்து பண்ணி காட்டணும். இதே மீட்டிங்ல இதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசணும், நம்ம பேசி நம்ம ஸ்பீச்சை சரௌண்ட் டீம்ல இருக்கிற எல்லாமே கண்டிப்பா கேட்கணும். ஒரு நாள் இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து பண்ணின்றது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா வந்து இருந்தேன். இதை நம்ம பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் வந்து பண்ண, ஃபீல்ட் ஒர்க் பண்ண, கான்டாக்ட்ல இன்விடேஷன் பண்ண. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கான்டாக்ட்ல இன்விடேஷன் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா யாருமே எனக்கு கீழே வந்து ஜாயின் பண்ணல. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த சோர்ஸ் என்னோட அப்ளைன்ஸ்ட கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கிளியரா சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த இடத்துல வந்து அந்த நாலேஜபிள் இல்லை, சொல்லி கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பேசுறது நிறைய மிஸ்டேக் பண்ணேன். எப்படி நிறைய மிஸ்டேக் பண்ணேன். ஒரு விஷயம் நம்ம பேச, அதாவது எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திக்குவேன். எப்படி பேச சொன்னாங்க கூட வந்து பாத்தீங்கன்னா பிற லெவலில் அந்த திக்கி திக்கி பேசுறது அந்த மாதிரி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். பட் வெஸ்டேஜ் உள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எதுவுமே இல்லை. பட் ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா திக்கி பேசுவேன். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்கால பேசணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டு போட்டு எழுதுவேன். ஒருத்தவங்கள்ட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளைன்ட்ட கேட்கும்போது சொல்லுவாரு. நான் நோட்டு போட்டு எழுதி ஒரு 10-15 பேர்ட்ட நான் பார்த்து அப்படியே ஒப்பிப்பேன். ஒப்பிச்சு ஒப்பிச்சு ஒரு சில விஷயம் நான் கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான் 8 அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு 4 மாசம் ஜாயின் பண்ணி ஒரு 4 மாசம் கழிச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா 8% அந்த லெவல் வந்து பாத்தீங்கன்னா அச்சீவ் பண்ணியிருந்தேன். அச்சீவ் பண்ண அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கீழே 15 பேர் சம்திங் இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியா இருந்தேன். ஓகே, நம்மளுக்கு கீழே டீம் அமைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இருக்கிறவங்களை கொண்டு வந்து சீக்கிரமா அடுத்த ஒரு 2 or 3 மந்த்ல பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா போடுறேன். அந்த மீட்டிங் அன்னைக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் மீட்டிங் எங்க டீம்ல நடக்கும். அந்த மீட்டிங்ல நான் பேசுறேன். பேசிட்டு அடுத்த நாள் பாக்குறேன், பட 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 படன்னு டீம் வந்து உடையுது. 15 பேர் இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் ஆயிடுச்சு. என்னடா இது கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோமே, இத்தனை நாள் வேலுன்று ஃபீல்ட் ஒர்க் பண்றோம், இவ்வளவு விஷயம் வந்து பண்றோம், இவ்வளவு எஃபெக்ட் வந்து போட்டிருக்கோமே. அதாவது நான் எப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து அவ்வளோ டேக் கேர்லாம் பண்ணிக்க மாட்டேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். பட் நான் ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து உடஞ்சி அந்த உட்காந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் நம்ம கொண்டு வந்தோமே, கொண்டு வந்து நம்மளால இத்தனை பேரோட நிறுத்த முடியல, இவ்வளவு நாள் நம்ம ஒரு 3 மாசம் எஃபெக்ட் போட்டிருக்கோம், எஃபெக்ட் போட்டது எல்லாமே வேஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது, நான் அழுதே அழுதுட்டேன், அழுவே மாட்டேன். பட் அன்னைக்கு வந்து பாத்தீங்க இவ்வளவு எஃபெக்ட் போட்டு எல்லாமே வேஸ்டா போயிருச்சு. வெறும் 2 பேர் தான் அன்னைக்கு ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அப்ளைன்ஸ் கால் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாரு. நான் நீங்க அட்டண்டன்ஸே போடல, ஷேர் பண்ணியிருந்தாரு நாகேஸ்வரன் பிரதர். என்னாச்சு அட்டண்டன்ஸ் போடல அப்படின்னு கேட்கும்போது வெறும் 2 பேர் தானே இருக்காங்க, நான் இதுக்கு யாருமே வந்து ஜாயினே பண்ணல, எல்லாம் 0 தான் அட்டண்டன்ஸ் இருக்குது, நான் இதுக்கு அட்டண்டன்ஸ் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அப்படி கேட்கும்போது நீ இன்னைக்கு போடு, கண்டிப்பா உனக்கு கீழே ஒரு பெரிய டீம் வந்து வரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாரு. நான் அன்னைக்கு ஒரு விஷயம் முடிவு பண்ணாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு கீழே 2 பேர் கூட இல்லாம இருக்காங்க, பட் கண்டிப்பா ஒரு நாள் இந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டீமை வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டேஜ் மூலியமா நான் அமைப்பேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன். அன்னில இருந்து ஃபயரா புரிஞ்சுக்கிட்டு எடுத்து வந்து பண்ணேன். 1.5 மாசத்துல, அதாவது 8 அச்சீவ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 4 மாசம் சம்திங் டைம் எடுத்துச்சு. அடுத்த 1.5 மாசத்துல டீம் திரும்பி ரீபில்ட் பண்ணி அடுத்த 1.5 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 12 அச்சீவ் பண்ணேன். அப்புறம் திரும்பி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாலேஜ் எனக்கு வந்து தெரியாம இருந்துச்சு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த டேரக்டருக்காகிறதுக்கு அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இல்லாம இருந்துச்சு. என்னென்ன மிஸ்டேக் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குதுங்க. என்னோட ஃபீட்பேக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 or 3 months starting ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீட்பேக்லாம் நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட கூகுள் அக்கௌண்ட்ல வந்து நான் சம்திங் நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஜஸ்ட் நான் கேட்பேன் ஒவ்வொரு மந்த்தும் என்னோட நான் அனலைஸ் பண்ணும்போது வந்து நான் எப்படின்னா ஒவ்வொரு மாசம் நான் அனலைஸ் பண்ணுவேன், இம்ப்ரூவ் ஆயிருக்கா, நம்ம ஸ்பீச் வந்து எப்படி இருக்குது, நம்ம விஷயம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபீட்பேக் ஸ்டார்டிங் ஒரு 3 மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா மட்டமா இருக்கும் ஃபீட்பேக். நானே சம்டைம்ஸ் இவ்வளவு கேவலமா நம்ம ஃபீட்பேக் வந்து போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். பட் இப்போ என்னோட ஃபீட்பேக்லாம் கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு நம்ம இம்ப்ரூவ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்து நானே வந்து பார்த்துருந்தேன். இந்த ஃபீட்பேக் போறதும் சரி, ஒருத்தவங்ககிட்ட எப்படி பேசணும், அவங்களை எப்படி சொல்லி புரிய வைக்கணும், டவுன் லைன்ஸ் எப்படி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடிப்பட்டு அடிப்பட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா 12 வந்து பாத்தீங்கன்னா மூவ் பண்ணியிருந்தேன். மூவ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு 16 வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மந்த் உட்காந்தேன். எப்படி 4 மந்த் வந்து பாத்தீங்கன்னா 16ல உட்காந்தேன். இந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரு ஒரு சில பேர் 16ல உட்காந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 மாசம் 16ல உட்காரும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸே என்னன்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டேன். எப்படி இந்த பிசினஸே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டேஜ் பிசினஸ் என்ன, இதுக்கு என்ன டெப்த் இருக்குது, இந்த பிசினஸோட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் கத்துக்கிட்டேன். ரொம்ப எனக்கு கிளியரா வந்து புரிஞ்சுது. 4 மாசம் கஷ்டப்பட்ட நிறைய பேர் எனக்கு கீழே டவுன்லைன்ஸ் இருப்பாங்க. டவுன்லைன்ஸ் போய் நான் பேசுவேன், 100 பி பண்ணுங்க சீக்கிரமா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது டவுன்லைன்ஸ் என்கிட்ட கேட்பாங்க, நீங்களே இன்னும் பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்ணலையே, நான் எப்படி 4 மாசத்துல பிராண்ட்ஸ் குவாலிஃபை வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்பாங்க. அதுக்கு ஒரு சில ஆன்சர் சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டியா இருக்கும். சொல்லி புரிய வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 மாசமே எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டு ஒரு டேரக்டர் ஆகணும் அப்படின்னா நமக்கு என்ன குவாலிட்டி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தகுதியை வந்து டேரக்டர் ஆகிறதுக்கு நான் வந்து வளர்த்துக்கிட்டேன். வளர்த்து கரெக்டாக வந்து பார்க்கும்போது ஆகஸ்ட் மந்த் போன இயர் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட்ஸ் டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபை வந்து பண்ணிட்டேன். அதுவும் இந்த பிராண்ட்ஸ் டேரக்டர் குவாலிஃபை வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா டூ ஆர் டை, எனக்கு கீழே இவ்வளவு பி தான் ஒரு லெக்ல வந்து வரணும், அதுக்கு மேல தாண்டி வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் குவாலிஃபை வந்து உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்த் நான் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 15 வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு 900 பாயிண்ட்ஸ் தான் காட்டுறேன்னு, அது எந்த ஒரு பாயிண்ட்ஸுமே காட்டல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணி கடைசி ஒரு 3 டேஸ் 4 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போட்டு நம்பிக்கை விடாம பிலீவ் பண்ணி நான் எடுத்து பண்ணேன். அடுத்த ஒரு 4 டேஸ் 5 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 2001 பாயிண்ட் காட்டி குவாலிஃபை வந்து பண்ணேன். குவாலிஃபை வந்து பண்ணி முடிச்ச அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல் அச்சீவ் பண்ணிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் எனக்கும் இருந்துச்சு. ஓகே, இன்னும் குவாலிஃபை வந்து பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் பட பட படன்னு அடுத்த லெக் நம்ம டெவலப் பண்ணி சீக்கிரமா சில்வர் கோல்டு அடுத்தடுத்த லெவல் வந்து மூவ் பண்ணிடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அடி.
பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்ணேன். குவாலிஃபை பண்ணி ஜஸ்ட் ஒரு 600 பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா காட்ட முடியாம ஒவ்வொரு மாசம் தள்ளி போச்சு. அந்த விஷயம் என்னன்னா, நான் பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்ண அந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னா அந்த 1ஆம் தேதி நைட்டு வரைக்குமே வந்து நான் ட்ரை பண்ணேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் போராடினேன். போராடும் போது 30ஆம் தேதி நான் லெவலில் வந்து குவாலிஃபை பண்ணிட்டேன். பட் அந்த மிச்சம் அடுத்தடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் குவாலிஃபை 2000 பாயிண்ட் காட்டிடுறோமே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 4 மாசம் வந்து பாத்தீங்கன்னா நான் குவாலிஃபைலே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்ண பட் டீம் பில்டிங் போட முடியாம 2700, 2300, 2400 அப்படி கிட்ட காட்டும். அடுத்த மந்த் கொஞ்சம் குறையும், பிசினஸ் குறையும், டீம் கொஞ்சன்றது உடையும். அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்றது, இன்னும் எனக்கான நாலேஜை வந்து பாத்தீங்கன்னா நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகே நமக்கு இதெல்லாம் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் கரெக்டா சரவணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணியிருந்தாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறியா எடுத்துக்கிட்டேன். என்னன்னா டைரக்டர் குரூப்ல வரணும் அப்படின்னா 2600 PV காட்டினாதான் ஜனவரி மாசத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நல்லா ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு ஜனவரி மாசம் ஸ்டார்டிங், அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எங்க டீம்ல வேக் ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் எடுத்தாங்க. டீம் மீட்டிங் இருந்துச்சு. அந்த டீம் மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கண்ண மூடி இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு சில விஷயம் நானுமே யோசிச்சேன். அப்படி யோசிக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. 10,000 5,000 6,000 இன்கம் எடுக்கிறதுக்கு நம்ம ஏன் வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணணும்? எப்படி 10,000 5,000 இன்கம் எடுக்கிறது நம்ம ஏன் வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ண? வெளியே போனா அந்த 10,000 15,000 கிடைச்சிருமே. 10,000 15,000 வச்சுட்டு நம்ம வெஸ்டேஜ்ல லைஃப்ல வந்து எப்படி நம்ம அடுத்தடுத்த லெவல் வந்து மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே எனக்கு புரியும். நான் அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, நீ 10,000 15,000 எடுக்கலாம், வெஸ்டேஜ் பண்ண வெளியே போய் ஒர்க் பண்ணிடலாமே. நீ இந்த வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்றதுக்கு அப்படின்னா பெரிய பெரிய லெவல் இன்கம் எடுக்கணும். லைஃபை டோட்டலா சேஞ்ச் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி கையில வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன பண்றது, எவ்வளவு பேர் அச்சீவ் பண்றாங்க, எவ்வளவு பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா வந்து புரிஞ்சுது. நான் பண்ண மிஸ்டேக் எல்லாமே அனலைஸ் பண்ணேன். எல்லாமே எனக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுது. எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சில விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுது. எந்த இடத்துல மிஸ்டேக் பண்றேன், எந்த இடத்துல பிசினஸ் குறையும், எந்த இடத்துல அதிகப்படுத்தணும், எப்படி வந்து டவுன் லைன்ஸ்ட பேசணும், நம்ம எப்படி வேகமா வந்து ஐடிஸ் எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த 4 மந்த்துமே வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த டீம் பில்டிங் போட அந்த 4 மந்த்துமே வந்து பாத்தீங்கன்னா ஐடிஸ் எடுக்க கஷ்டப்பட்டேன். குவாலிஃபை பண்ண அந்த ஃபர்ஸ்ட் அந்த மந்த் மட்டும் தான் ஒரு 4 to 5 6 10 ID something எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஐடிஸ் எடுக்க ரொம்பவே கஷ்டப்பட்டேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஐடிஸ் எடுக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் இல்லை, எனக்கு வந்து ஃபோக்கஸ் இல்லை. ஓகே நம்ம டீம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துல இருந்தேன். பட் அந்த 4 மந்த் முடிஞ்ச அப்புறம் தான் ஒரு சில விஷயம்லாம் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஓகே நம்ம இப்படிதான் பண்ணோம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் சரவணன் சொன்ன மாதிரி பிப்ரவரி மந்த் குரூப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். பிப்ரவரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா 2700 பாயிண்ட்ஸ் காட்டி டீம் பில்டிங்கோட குவாலிஃபைன்றது பண்ணி திரும்பி சரவணன் ரோட்டே சொல்லி குரூப்ல வந்து ஆட் ஆயிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பிப்ரவரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா அப்ப அந்த அதாவது ஜனவரி மாசமே இந்த இயர் நான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ சார்ட் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஷேர் வந்து 3 மந்த் வந்து பிளான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி அது வந்து போட சொல்லியிருந்தாங்க. கரெக்டா அந்த சார்ட் நான் போட்டிருந்தேன். இந்த இயர் நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன வேணும், இந்த இயர் வந்து நான் எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா நான் போட்டிருந்தேன்.
அது மாதிரி போட்ட மாதிரி ஜான்வரியிலேருந்து மார்ச்சுக்குள்ள சில்வர் டைரக்டர் குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். கரெக்டா மார்ச் மாசம், எப்படி மார்ச் மாசம் வந்து பாத்தீங்கன்னா சரவணன் சார் ஆஃப்லைன் மீட்டப் வச்சிருந்தாரு. ஆஃப்லைன் மீட்டப்ல பார்த்தேன், புடிச்ச நிறைய விஷயம் பார்த்துருந்தேன். அவ்வளோ எனக்கு பெரிய லெவலில் மோட்டிவேஷனா இருந்துச்சு. குரூஸ் ட்ரிப் போனவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருந்தாரு, நிறைய விஷயம் இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு தீ மாதிரி நான் ஒர்க் பண்ணி ஃபயரா இருந்துச்சு. சரவணன் ப்ரோ அந்த மீட்டிங்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா காட்டு தீ மாதிரி ஆயிடுச்சு. எப்படி காட்டு தீ மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அந்த 25 23 சம்திங் மீட்டிங் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். 23 வந்து வச்சிருந்தா, 23 சம்திங் 25 வச்சிருந்தாரு. அப்படி வைக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஜஸ்ட் வந்து பிராண்ட்ஸ் குவாலிஃபை பண்ணிட்டு டீம் பில்டிங் போட்டுட்டேன். பட் எனக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேரக்டரை கொண்டு வரணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணி இருந்தாங்க. அவங்களுக்கு கரெக்டா பிளானை சொல்லி கொடுத்தேன். அவங்கள அடுத்த அவங்க ஜஸ்ட் வந்து 1000 பாயிண்ட்ஸ் தான் காட்டிருந்தாங்க. அடுத்த ஒரு 3 டேஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா 2000 காட்டி அவங்க பிராண்ட்ஸ் வந்து குவாலிஃபை பண்றது பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் சைடில் காட்டி நான் குவாலிஃபை பண்றது பண்ணிருந்தேன். பிராண்ட்ஸ் டேரக்டர் அச்சீவ் பண்ணி 4 மந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீம் பில்டிங் போட கஷ்டப்பட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குவாலிஃபை பண்ற ஒவ்வொரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா டீம் பில்டிங்கோட குவாலிஃபை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மந்த் இந்த நாள் வரைக்கும், இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா என்னோட சைட்ல டீம் பில்டிங் காட்டுறதுக்கு எப்ப நான் பாயிண்ட்ஸ்ன்றதை நான் காட்டிட்டேன். இப்ப நான் கீழே வந்தாங்கன்னா நான் சில்வர் டேரக்டர். இப்ப அடுத்த கோல்ட் டேரக்டர் அச்சீவ் பண்ணணும். கோல்ட் டேரக்டருக்கு வந்து சைட்ல டீம் பில்டிங் பாயிண்ட் இருக்குதா கேட்டீங்கன்னா கோல்ட் டேரக்டருக்கு அந்த சைட்ல டீம் பில்டிங் பாயிண்ட் இருக்குது. இந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எதுல வீக்கா இருந்தனோ, எதுல வந்து பாயிண்ட்ஸே கொடுக்க முடியாம உட்காந்துருந்தனோ அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து கொண்டு வர முடிஞ்சுது. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் சொல்லிட்டு நான் பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா போராடினேன். எப்படி 1ஆம் தேதி தானே நம்ம லெவல் குவாலிஃபை பண்ணிட்டு 20ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, 30ஆம் தேதி குவாலிஃபை பண்ணிட்டு 27ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, நம்ம லெவல் குவாலிஃபை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் பாயிண்ட்ஸ் காட்டினா என்ன என்ன அப்படின்னு யோசிக்காம 1ஆம் தேதி நைட்டு 12 மணி வரைக்குமே ஒவ்வொரு மாசம் பிசினஸ் முடியும் போது என்னால என்ன பிசினஸ் கொண்டு வர முடியுமோ, என்னோட பெஸ்ட்டை என்ன கொண்டு வர முடியுமோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிளியரா வந்து கொண்டு வந்தேன். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட க்ரோத்துக்கு இப்ப என்னோட பிவி வந்து 5000 6000 சம்திங் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. நிறைய விஷயம் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு வந்து க்ரோத் வந்து இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்த நான் ஃபாலோ பண்றேங்க. ஒரு சில விஷயத்த நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா 100 PVCNC 100 PV வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பண்ண ஸ்டார்டிங் நான் எடுத்து பண்ண அந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னா யாருமே பண்ணல. அடுத்தடுத்த மந்த் பண்ண யாரும் பண்ணல. 4 மாசம் 5 மாசம் வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும் தான் தனியா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அந்த ஓப்ப விடாம ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆயிருச்சு. இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 27 28 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கீழே வந்து போன மந்த் பண்ணியிருந்தாங்க. இந்த மந்த் அதோட டபுள் மடங்கா க்ரோத் வந்து வரும் கண்டிப்பா நம்பிட்டு இருக்கேன். அதை தவிர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளஸ் வந்து ட்ரைனிங்ஸ். இப்போ இந்த ட்ரைனிங்ஸ் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்னோட வாய்ஸ் கேட்பீங்க ஒரு சில பேர். பட் ஒரு சில பேர் வந்து இந்த ட்ரைனிங்ஸ் எல்லாம் வந்து சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். நான் அடிச்சு சொல்றேன் பாருங்க, எனக்கு வந்து ஒரு ஸ்பார்க் வந்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரைனிங் தான். இந்த ட்ரைனிங் பார்த்து நான் இந்த பிசினஸை புரிஞ்சுக்கிட்டேன், இந்த ட்ரைனிங் பார்த்து நான் கத்துக்கிட்டேன், நான் பண்ண மிஸ்டேக் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ட்ரைனிங் பார்த்து தான் இப்போ எனக்கு ஒரு 15 டேஸ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா போன மந்த் நான் டபுள் அடுத்த லெவல் குவாலிஃபை பண்ண டைம்ல இருந்துச்சு. பிளஸ் இந்த இன்கிரெடிபிள் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எனக்கு கீழே ஒரு 2 மெம்பர்ஸ் 100 P கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னாவே அந்த ஆஃபருக்கு நான் வந்து எலிஜிபிள் பண்றப்ப அந்த ஒரு 25th மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபீவர், டெங்கு சம்திங் அந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் வந்து இருந்துச்சு எனக்கு. அதுவுமே தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த 25ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் 10ஆம் தேதி 15 12ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம எதுவுமே ஃபாலோ பண்ண முடியாம, என் ஃபோன் கையில் எடுக்க முடியாம இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா 2 கையிலும் ட்ரிப்ஸ் வந்து ஏத்திட்டு இருக்காங்க. அந்த ட்ரிப்ஸ் ஏத்திட்டு அந்த எமர்ஜென்சி வார்டில் இருக்கும்போது ஃபோன் யூஸ் பண்ண கூட சொன்னாங்க. பட் நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கூட மீட்டிங் கவனிச்சேங்க. 15 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா சப்கான்ஷியஸ் இல்லை, எனக்கு வந்து ஃபுல்லா கேர்னஸ் தான் இருக்கும். நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு எனக்கு சம்திங் வந்து தோணாது, ரொம்பவே டயர்டா இருக்கும். ஆனா அந்த டைம்ல கூட மீட்டிங் கவனிச்சேன். சரௌண்டோட ரெஃபரன்ஸ் நிறைய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கவனிச்சு ஒரு நாள் கூட மீட்டிங் அட்டன் பண்ணாம இல்லாம டெய்லியுமே என்ன நான் வந்து மோட்டிவேஷன் பண்றதுக்கு அந்த ஒரு 15 நாள் நான் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த உடம்பு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் யோசிச்ச விஷயம் ஒன்னே ஒண்ணு தாங்க. எனக்கு நிறைய அந்த எனர்ஜி இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நான் யோசிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, வெஸ்டேஜுக்காக என்னால வந்து ஒண்ணுமே பண்ண முடியல, இப்படி படுத்துட்டு இருக்கமே, ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் யோசிச்சேன். ஏதாவது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் யோசிச்சேன். ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே பாதி டிஸ்டர்ப் ஆயிருந்தேன். பாதி டிஸ்டர்ப் ஆயிட்டு நானே வந்து ஓகே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கான்ஃபிடண்டா இருந்தேன். ஓகே சரியாயிருச்சு, நம்ம உடம்பு சரியாயிருச்சு, நம்ம எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்பி ஒர்க்கெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த பாதி சரியா அந்த உடம்பு கூட என்னோட கான்ஃபிடன்ட்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சரியாயிருச்சு. ஃபுல்லா சரியாயி இப்போ ரிகவர் ஆகி திரும்பி எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த மந்த் எண்டுக்குள்ள பெரிய லெவலில் பிசினஸ் காட்டுவேன். நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இந்த பிசினஸ்ல வந்து ஜாயின் பண்றோம், எல்லாமே நம்ம அப்ளைன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை சம்திங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து உள்ள வந்துட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம், யோசிச்சுட்டு இருக்கீங்க. நல்லா கிளியரா நான் ஷேர் பண்றேன் பாருங்க. வெஸ்டேஜ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா தங்க சுரங்கங்க. நம்ம பண்ண பண்ண அதை நோண்ட நோண்ட தங்க சுரங்கத்தை நோண்ட நோண்ட தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அதிகமா இருக்கும், கரெக்டுங்களா? அதே மாதிரி வெஸ்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பண்ண பண்ண தான் நிறைய விஷயம் கத்துக்க முடியும், நிறைய லெவலில் இன்கம் வந்து எடுக்க முடியும், அடுத்தடுத்த லெவல் வந்து பாத்தீங்கன்னா மூவ் ஆன்றது பண்ண முடியும். என்னோட சைடில் நான் சொல்றேன் பாருங்க, பேச தெரியாது, நிறைய விஷயம் வந்து எனக்குமே இருந்துச்சு. ஐடிஸ் எடுக்க கஷ்டப்பட்டேன்னா போன மந்த் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீவர்லையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீவர் டைம்ல எல்லாமே சேர்த்து வந்து 25 30 ஐடிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா போன மந்த் எடுத்திருந்தேன். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஹாப்பி டே போடுறேன், டெய்லியுமே ஹாப்பி டே போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐடிஸ் எடுக்க முடியுது. இதெல்லாம் என்ன ரீசன் காரணம் வந்து பாத்தீங்கன்னா 100 நாளைக்கு மேல ஃபீல்ட் ஒர்க் பண்றேன். எப்படி சாரி ஒரு வருஷத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபீல்ட் ஒர்க் நான் பண்றேன். டெய்லியுமே ஃபீல்ட் ஒர்க் பண்ணி நான் அப்படியே நான் ஷேர் பண்ணுவேன். ஃபீல்ட் ஒர்க் டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா நான் போயிட்டு இருக்கேன். நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா வீட்லயே உட்காந்துட்டு எனக்கு எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் மேஜிக்லாம் பண்ணல. எப்படி வீட்லயே உட்காந்துட்டு எனக்கு எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படின்னு நினைக்கல. இறங்குனாங்க, இறங்கி ட்ரை பண்ண வெஸ்டேஜுக்காக நான் என்னால என்னென்ன விஷயம் வந்து பண்ண முடியுமோ, என்னோட உழைப்பு என்னென்ன கொடுக்க முடியும், என்னால எவ்வளவு வேர்வை சிந்தி ஒர்க் வந்து பண்ண முடியுமோ எல்லாமே ட்ரை கொடுத்தேன். நான் இப்ப இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு விஷயத்த நல்லா கிளியரா ஷேர் பண்றப்பாங்க. நான் ஜாயின் பண்ணும்போது என்னோட அப்ளைன்ட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணேன். என்ன விஷயம் அப்படின்னா 6 மாசம் இந்த பிசினஸ் நான் ட்ரை பண்றேன், ட்ரை பண்ணி பிரான்ச் டைரக்டர் அச்சீவ் பண்ணல அப்படின்னா நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஷேர் பண்ணேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாரு.
பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ்ல வந்து இதுதான் லைஃப், இதை விட்டா வேற எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சுலபமா இன்கம் எடுக்க முடியாது. உண்மையை சொல்றேங்க நான். அதாவது இந்த இடத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா நான் பார்க்காத ஒர்க்கே இல்லைங்க. நான் உண்மையை சொல்றேன். பர்ச்சேஸ் ஸ்டார்டிங்லாம் வந்து பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சொல்லணும்னு நினைச்சோம்னா சொல்லிட்டே இருக்கலாம். பட் இதுக்கான விஷயம் இல்லை. பர்ச்சேஸ் பண்ண கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இது எல்லாம் ஒர்க் நான் போய் தான் வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னா வெஸ்டேஜை தவிர்த்து வெளியே வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து வெஸ்டேஜ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஈஸியாக சம்பாதிக்க முடியும்னு நான் சொல்றேன். கொஞ்சம் ஸ்டார்டிங் கஷ்டமா இருக்கும், கத்துக்கிற மாதிரி இருக்கும், ரொம்பவே ஸ்ட்ரகிள் டீம் வராம இருக்கும், வந்து டீம் வந்து பாத்தீங்கன்னா உடையிற மாதிரி இருக்கும். பட் ஒரே ஒரு விஷயம் நடந்துரும், நீங்க இந்த பிசினஸ்ல நின்றுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒன்னொன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். பட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க. நான் ட்ரைனிங் பார்ப்பேன், மாசம் 100 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுவேன், பட் நான் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருப்பேன், அப்ளைன் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கிறது வாய்ப்பே இல்லை. நீங்க இறங்கி நீங்க ட்ரை பண்ற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்ளைன்ஸ் நாகேஸ்வரன் சார் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா Nandeeswari ma'am, Agnel sir plus Gerson sir, இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பிளஸ் சரவணன் சார் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் அவர்கிட்ட கேட்பேன். கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவருமே உடனே எனக்கு ஆன்சர் பண்றது அது எல்லாமே ஷேர் பண்ணுவாரு. கண்டிப்பா இவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். பிளஸ் இது கூட வந்து பாத்தீங்கன்னா டவுன்லைன்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா thank பண்ணிக்கிறேன். கண்டிப்பா அவங்க அவங்க ட்ரீம் என்னோட டவுன்லைன்ஸ் அவங்க அச்சீவ் பண்றதுக்கு என்னால என்ன சப்போர்ட் வந்து பண்ணி கொடுக்க முடியுமோ அதை அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பேன். அடுத்தடுத்த மீட்டிங்ஸ்ல அவங்களுமே அச்சீவ் பண்ணி ஒவ்வொருத்தரா பேசுவாங்க. கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ்ல நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுங்க. ஒரு வருஷங்க, ஒரே ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம ட்ரைனிங் மட்டும் பாருங்க, ட்ரைனிங் மட்டும் வந்து அட்டன் பண்ணுங்க, அதை மட்டும் பாருங்க. அதை மட்டும் பாத்தீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியரா முடியும். கண்டிப்பா இந்த பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பா அடுத்தடுத்த லெவல் வந்து மூவ் பண்ண போறேன். அதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. கண்டிப்பா நான் அடுத்த லெவல் வந்து மூவ் வந்து பண்ண தான் போறேன். இந்த இயர் நான் நினைச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன அந்த கோல் சார்ட்ல வச்சிருக்கணும் அதை கண்டிப்பா முடிப்பேன். அதுக்காக அடுத்த ஒரு 6 மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா வெறித்தனமா வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் நான் போட போறேன். எனக்கு கீழே இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பிளேம் வந்து பண்ண போறது இல்லை. நான் பண்ண போறேன், எப்படி நான் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் கேரண்டியா இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சரவணன் ப்ரோக்கு நான் thank பண்ணிக்கிறேன். Thank you bro, wish well.
Okay, thank you, thank you Naveen. ரொம்ப சூப்பரா பேசுனீங்க. பாருங்க, இங்க வந்து நவீன் மாதிரி தான் இங்க நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டு அந்த ஒரு சீரியஸ்னஸ் இல்லாம இருப்பாங்க. பட் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சில மாதங்கள் எடுக்கும். நவீன் அவர் அவ்வளோ அவ்வளோ ஃப்ராங்கா அவர் என்னென்னலாம் தப்பு பண்ணேன், இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் திருந்தி, அதாவது ஒரு நாள் அவர் ரியலைஸ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு வந்து சின்சியரா மீட்டிங் பார்த்தது, அதுக்கப்புறம் ஒரு உடம்பு சரியில்லாத போது கூட மீட்டிங் வந்து அட்டன் பண்ணது, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தானே. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப எவ்வளவு அக்ரஸிவா பிசினஸ் பண்றாரு அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எதுவுமே வந்து இங்க இல்ல ஆமான்னு சொல்றதுக்கு இல்ல, யதார்த்தத்தை தான் நம்ம பேசுறோம். அப்படி இருக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. ஏன்னா அந்த ஏஜ் அப்படி, அந்த சீரியஸ்னஸ் இருக்காது, அவசியம் என்னன்னு தெரியாம இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிறது தான், அது தப்பே கிடையாது. இங்க எல்லாருமே தப்பு பண்ணி தான் சரி பண்ணிக்கிறாங்க. யாருமே வந்து அப்படியே பிறக்கும் போதே அப்படியே அப்படியே வந்து எல்லாமே சரியாவே பண்ணிக்கிட்டு சரியாவே நடக்கிறவங்கன்னு யாருமே கிடையாது. எல்லாமே இங்க நிறைய பேர் இந்த பிசினஸ்ல சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் வந்து இனிஷியல்ல நிறைய தப்பு பண்ணவங்க, தெரியாம பண்றதுதான், புரியாம பண்றதுதான், அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி பண்றவங்க தான். அதே மாதிரிதான் இப்ப உங்க டீம்ல இப்ப லீடர்ஸ் நீங்க இருக்கிறீங்க, நீங்க நல்லா பண்றீங்கன்னா உங்க டீம்ல இப்ப இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு மாதிரி வந்து அக்கறையே இல்லாம இருப்பாங்க. பட் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. என்னைக்கு வேணா நவீன் மாதிரி இருக்கிறவங்க, ஸ்டார்டிங்ல இருந்தவங்க நவீன் மாதிரி, நவீன் இப்ப பேசினார் இல்லையா, செகண்ட் ஹாஃப் எவ்வளவு சூப்பரா இப்ப பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி என்னைக்கு வேணா மாறுவாங்க. கரெக்டுங்களா? இப்ப நவீன் வந்து அவரும் ஒருத்தர் கீழே தான் இருக்காரு, யாரோ ஒருத்தர் கீழே தான் இருப்பாரு. அப்ப நவீன் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்ப எவ்வளவு, அந்த மாதிரி இப்ப எல்லாருக்குமே வந்து, ஆனா அது வரைக்கும் நீங்க இருக்கணும்ல, ஓகேவா? அந்த மாதிரி யாரு எப்ப மாறுவாங்கன்னு தெரியாது. நம்ம இந்த பிசினஸை பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு எக்ஸ்பைரி டேட் மாதிரி வச்சுக்கிட்டு நான் இவ்வளவு நாள் தான் பண்ணுவேன், 3 மாசம் பண்ணுவேன், 6 மாசம் பண்ணுவேன், இல்ல வந்து ஒரு 2 நாள் பண்ணுவேன், 4 நாள் பண்ணுவேன், குறைஞ்சது ஒரு வருஷம், ஒரு வருஷத்துல இருந்து 3 வருஷம் கொடுங்க டைம், ஓகேவா? அதுக்குள்ள கண்டிப்பா ஏங்க ஒரு வருஷத்துல இருந்து 3 வருஷங்கிறதெல்லாம் வந்து இப்படிங்கிறதுக்குள்ள போயிடும். அதே மாதிரி சும்மா உட்காந்துக்கிட்டு எந்த வேலையுமே செய்யாம நான் வருஷ கணக்குல இருக்கேன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. சின்சியரா வேலை செய்யணும், நம்பிக்கையோட வேலை செய்யுங்க. உங்க டீம்ல யாரு என்ன பண்ணாலும் சரி, பண்றாங்க பண்ணல, நீங்க உங்க வேலையை சின்சியரா பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஓகேவா? ஓகேவா? உங்களை நவீன் மாதிரி உங்களுக்கு கீழே இருக்க எத்தனையோ பேர் வந்து நவீன் மாதிரி இப்ப மாறுவாங்க. ஓகேவா? எத்தனையோ பேர் இப்படிதான் இருப்பாங்க, பட் அவங்க மாறுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் மாறி இருக்காங்க. உங்க டீம்ல இருக்கிறவங்களும் மாறுவாங்க. இப்ப மீட்டிங் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி வந்து சரியா பண்ண ஆரம்பிங்க. சரி, ஓகேங்க. அடுத்து வந்து பிரியா அன்மியூட் பண்ணிருக்கேன், பேசுங்க.